ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasai சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மனோஜை பார்த்து முத்து கேட்குறாரு, நிஜமாவே இது வந்து உன் மாமனார் தான் கொடுத்து விட்ட பணமா? அப்படி கொடுத்து விட்ருந்தா எதுக்கு உன்னோட அக்கௌண்ட்டில் அனுப்பி விடணும்? ரோகிணியோட அக்கௌண்ட்டுக்கு தானே வரணும். என்ன பார்லரம்மா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன திருட்டுத்தனம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது. அதுக்கு ரோகிணி சொல்கிறாங்க, என்னோட அக்கௌண்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் மனோஜ் அக்கௌண்ட்டில் மாற்றுறதுக்கு டைம் ஆகும் இல்லையா, அதனால தான் டேரெக்டாக அப்பா அவரோட அக்கௌண்ட்டுக்கே அனுப்பவான்னு அக்கௌண்ட் நம்பர் கேட்டார், நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போய் வச்சு மனோஜை போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்க. தேவையில்லாமல் உன் அண்ணன்ட்ட வந்து வாயை விடாத, தேவையில்லாமல் முத்துட்ட வாயை விடாத, முத்து பயங்கரமான ஆள், உன்னை வந்து வாயை கிளறி எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டுறாங்க. மனோஜும் மண்டைய மண்டையை ஆட்டிக்கிட்டு இல்லை நான் இனிமேல் வந்து வாயவே திறக்க மாட்டேன் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம மீனா கிட்ட, இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் உங்கள் புருஷன் வந்து எங்கள் விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த பார்லர் அம்மா கத்துறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க மீனா கிட்ட, உங்கள் விஷயத்தில் நாங்கள் ஏதாவது தலையிடுறோமா, எதுக்கு தேவையில்லாமல் துருவி துருவி ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் வேணா அவர்கிட்டயே டைரெக்டாக சொல்லுங்கள், நான் சொன்னான்னா முத்து வந்து கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அப்புறம் என்ன நீங்கள் புருஷன் பொண்டாட்டி, நீங்கள் சொன்னால் கேட்கணும், என் புருஷன்லாம் நான் சொன்னால் கேட்க தானே செய்வார், எதுக்கு இவர் மட்டும் இப்படி இருக்காரு, எப்போ பார்த்தாலும் எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காருன்னு கேட்குறப்போ எங்கள் விஷயத்தில் எதுலேயுமே நீங்கள் தலையிடலையா, நாங்கள் ஏதாவது செஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து ஏதாவது கேட்குறது இல்லையா, அது மாதிரி தான் குடும்பன்றது அப்படி தான் இருக்கும். எனக்கே டவுட்டாக இருக்குது, இது வந்து உங்கள் அப்பா தான் உங்களுக்கு அனுப்புனதா அப்படின்னு சொல்லிட்டுன்னு மீனா ஒரு வார்த்தையை சொல்லவும் ரோகிணி வந்து அங்கேருந்து தெரிச்செடுத்து கிளம்பிடுறாங்க. இவளும் என்னடா அப்படி சந்தேகப்பட்டு பேசுகிறான்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு பணம் தேவைப்படுது. அதான் ஒரு ஆள் ரோகிணியை மிரட்டிக்கிட்டே இருப்பார்ல, அவருக்கு கொடுக்கறதுக்காக பணம் தேவைப்படுது. ரோகிணி வந்து யார்கிட்ட கேட்கணுன்னே தெரியாமல் போய் மனோஜ்கிட்ட போய், அவன் பணம் வந்து சும்மா தானே கிடக்கு அக்கௌண்ட்டில், நம்ம என்ன பண்ணலாம், அதை வட்டிக்கு விட்டு நம்ம காசு சம்பாதிக்கலாம் உன் ஃப்ரெண்டு மாதிரி அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் சொல்கிறாரு, நீ தானே சொன்ன முன்னாடி இந்த இப்படி வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிற காசுலாம் உடலில் ஒட்டாதுன்னு, இப்போ நீ ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, நம்மளுக்கு காசு இல்லாத டைமில் அது நம்மளுக்கு பணம் கிடைக்கிறது நல்லது தானே, நம்ம ஒன்றும் நிறையா காசை வச்சுட்டு இந்த பிஸ்னஸ் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் ரோகிணி, அப்போ யார்கிட்ட வட்டி கொடுக்கன்னு கேட்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தி வட்டிக்கு கேட்குறா, அவள் வந்து வட்டியை முன்னாடியே தந்துருவாளாம், இப்போ அக்கௌண்ட்டில் 2000 ரூபா ஏறி இருக்கும் போய் எடுத்து பாருவேன்னு சொல்லும்போது, ஆமாம் 2000 ரூபா கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அப்போ அவளுக்கு வந்து நீ இவ்வளோ காசு நீ அனுப்பு, அந்த காசை போய் நீ சம்பாரிச்சிட்ட, கங்க்ராட்ஸ் மனோஜ், நீ வந்து இவ்வளோ 2000 ரூபா இன்றைக்கி ஏர்ன் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஊக்குவிக்கிறாங்க.
இனிமேல் வந்து இந்த காசு அம்பேல் தான், இனிமேல் இந்த காசு கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு சுத்தமாக இல்லாமல் போயிடும். என்றைக்கோ வந்து முத்துக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து இது நம்ம அப்பா வீட்டு காசு தானே தெரிஞ்சு முத்து வந்து நல்லா பிரச்சனை பண்ணுவார். அப்போ இருக்க இந்த மனோஜுக்கும் ரோகிணிக்கும் உள்ள விஷயம் என்னென்னு தெரியும். ரோகிணியும் மனோஜும் அன்னைக்கு மாட்டும் போது நம்ம விஜயா வந்து பத்திரகாளி ஆட்டம் ஆட போகிறாங்க. அப்போ தான் இருக்குது இந்த ரோகிணிக்கு. யாரெல்லாம் வந்து ரோகிணி வந்து மாட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோகிணியை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது. எதுக்கெடுத்தாலும் பொய்க்கு மேலே பொய் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சொல்லப்போனால் ரோகிணிக்கு பேரை மாற்றி பொய்யில் புலவர்னு பேரை வச்சிடலாம் போல். அந்தளவுக்கு உங்களோட பொய் வந்து போய்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோட் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு டான்னு உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.